வணக்கம், நான் மார்க்கபந்து அம்பத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைய தலைப்பு விதை சேமிப்பு, விதை நேர்த்தி, விதை பாதுகாக்கும் முறை, அதை பற்றிலாம் சொல்கிறது வந்து ரொம்ப நல்ல தலைப்பு, ரொம்ப அத்தியாவசியமான தலைப்பு. ரொம்ப யாரும் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாத, கவனம் செலுத்தாத ஒரு ஏரியா. நான் நாங்கள் வந்து இப்போது ரெண்டாவது வருஷம் செய்கிறதில்ல. நாங்கள் வந்து விதையெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கவே ஆரம்பிக்கலை. இதனோட முக்கியத்துவம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு க கடையில் போயோ இல்லை உரக்கடையில் போய் வாங்குகிற நெல் இல்லை எந்த விதையுமே அதனோட பூர்வீகமோ அது வந்து எந்த வகையில் தயார் செய்யப்பட்டது, அது ஹைப்ரிட்டா, அதெல்லாம் வந்து சரியாகவே தெரிய மாட்டேங்குது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து விலை நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி விலைக்கு விற்கிறாங்க. பட் நம்ம இப்போ தெள்ளரிசின்னு ஒரு சொன்ன மாதிரி நம்ம பக்கத்து வயலுங்களே வாங்கினோம்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு நம்ம வந்து நெல்லை வந்து கமிட்டியில் போடுறதுக்கு பதிலாக நம்ம எடுத்து வச்சு நமக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையானவங்களுக்கு கொடுத்தோம்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கொடுத்தா கூட நமக்கும் லாபமாக இருக்கும். நல்ல ஒரு தரமான விதையை வந்து சக விவசாயி கொடுத்தா மாதிரி ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அதனோட பூர்வீகமும் தெரியும். இன்னொன்று வந்து அது இயற்கையில் தயாரிச்சதா இல்லை உரம் போட்டு தயாரிச்சதா அதெல்லாம் தெரியவே தெரியாது நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா. இதில் வந்து அந்த இது நல்லா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய தலைப்பை வந்து நாங்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை வந்து தெரிஞ்சுட்டு இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து இப்போது இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து உளுந்து விதைக்க போகிறோம். அதுக்கு வந்து அங்கே சக விவசாயிங்க அங்கே பக்கத்தில் தான் கேட்டிருக்கேன். நம்ம வேளங்காடு இளங்கோ சார் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. எண்பது ரூபாலேருந்து தொண்ணூறுரூவா வம்பன் எயிட் வாங்க போகிறோம். அதை உற்பத்தி பண்ணும்போது மகசூல் முடிஞ்ச உடனே இன்றைக்கி கிடைக்கக்கூடிய தகவல்களை பேஸ் பண்ணி நல்லா புரிஞ்சுண்டு அதுபடி விதை எடுத்து வைக்க ஆரம்பிக்க போகிறோம். இந்த மகசூல் இந்த இந்த அறுவடை முடிஞ்ச உடனே பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த மாதிரி நெல்லும் அந்த மாதிரி எடுத்து வைக்கணுன்றத பிளான்லாம் இப்போ தான் வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு விதத்தில் நமக்கு பலன். ஒன்று வந்து பண விரயம் குறைஞ்சிரும். ரெண்டாவது வந்து அதனோட பூர்வீகம் தெரியும். நம்ம மண்ணுக்கு ஏற்ற என்ன தானியம் சிறந்ததுன்றது நமக்கு நல்லா தெரியும். இது மூணு வகையிலையும் நமக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அண்டு பெரிய இதுங்களோட டிபெண்ட் பண்ண அவங்கள சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கார்ப்பரேட் கம்பெனியில் வந்து அவர் சொன்ன மாதிரி அதெல்லாம் சில பூச்சி மருந்து அடிக்கலைன்னா அது வந்து சரியாக மகசூல் வராது கண்டிப்பாக. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து நமக்கு சக விவசாயியில் இயற்கை முறையில் பண்ணவங்ககிட்டேருந்து நம்ம வாங்கி செய்யும்போது நமக்கு நல்ல தரமான தானியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அவர் சொன்ன மாதிரி அந்த மான்சான்டோ, ரேலிஸு, சிஞ்சென்டாலாம் சொன்னார். நான் வந்து சிஞ்சென்டா கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணேன். இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஆர்கானிக்கில் தான் இருக்கேன். வானகம் போனதுக்கப்புறம் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எல்லாம் ஃபுல்லாக மாறிட்டு அதில் அதனோட பாதகங்கள்லாம் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பிராய்ச்சித்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? Thank you.